anmeega thagaval தாந்திரிக பிரயாசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் பைரவரை வணங்குறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருந்துகிட்ருக்கு. பைரவர் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். பைரவர்கிட்ட போய் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய வழிமுறைகள் நீங்கள் எடுத்து செயல்படுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். 8 வெத்தலை வாங்கிக்கோங்க. 8 வெத்தலையிலையும் அழகாக அக்ஷதை இருந்ததுன்னா அந்த அக்ஷதை எடுத்து போட்டுக்கோங்க. அந்த அக்ஷதை அதாவது மஞ்சளில் கிழக்கி அக்ஷதை எடுத்து வச்சுக்கோங்க. தெற்கு அல்லது கிழக்கு வடக்கு பார்த்து அந்த வெத்தலையோட நுனி இருக்கலாம். அதன் மேலே தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அப்படி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒவ்வொன்றுலேயும் பைரவரை வேண்டிட்டு ஏற்றிக்கோங்க. அப்படி ஏற்றிட்டு உங்களுக்கு எது தடங்களாக இருக்கா, எது முடக்கமாக இருக்கோ, திருமண காரியமாக, பண விஷயங்களா, சொத்து சம்பந்தமான விஷயங்களா, நியாயமான விஷயங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதற்குண்டான அற்புதமான மந்திரம் ஒன்று சொல்கிறேன். இந்த மந்திரத்தையும் ஜெபிச்சுன்னு இந்த விளக்கேற்றி பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இதோ அந்த மந்திரம்: பூதநாதாய நமக, சித்தாய நமக, சித்திதாய நமக, பைரவாய நமக. பூதநாதாய நமக, சித்தாய நமக, சித்திதாய நமக, பைரவாய நமக அப்படி சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லியே விளக்கேற்றுங்க. 8 விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள் கூடி வரும். இன்றைக்கி உண்டான ரத்தின சுருக்கமான இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது செய்து பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி. கோயிலுக்கு போக முடியாதவா வீட்டில் செய்யலாம். செய்து வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். யூரோப்பில் இருந்துட்டு இருக்கிறவாளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்துட்டேன்னா நம்மளுடைய மேட்ரிமோனி ரொம்ப சிறப்பாக இயங்கின்னு இருக்கு. நீங்கள் வந்து 7397394829 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க டீட்டெயில் தருவாங்க. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.